பழனிவேல் ஓவர்சீஸ் கல்வி நிறுவனம் கோவையில் துவக்கம். வெளிநாடுகளில் உயர்கல்வி பயில்வதற்கான சேவைகளை வழங்கி வரும் பழனிவேல் ஓவர்சீஸ் கல்வி நிறுவனம் கோவை அவிநாசி சாலையில் தனது புதிய அலுவலகத்தை துவங்கியது. வெளிநாடுகளில் சென்று உயர்கல்வி பயில்வதில் இந்திய மாணவர்கள், குறிப்பாக தமிழக மாணவர்கள் தற்போது அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் இதுபோன்ற வெளிநாடுகளில் சென்று கல்வி பயில விரும்பும் மாணவர்களுக்கு உரிய பாதுகாப்புடன் நல்ல தரமான வெளிநாட்டு கல்வி நிறுவனங்களில் படிப்பதற்கான வாய்ப்புகளை வழங்கும் விதமாக பழனிவேல் ஓவர்சீஸ் கல்வி நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. மதுரை, தஞ்சாவூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் செயல்பட்டு வரும் பழனிவேல் ஓவர்சீஸ் தனது புதிய கிளை அலுவலகத்தை கோவை அவிநாசி சாலை லட்சுமி மில் பகுதியில் துவங்கியுள்ளது. இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக PSG தொழில்நுட்ப கல்லூரியின் தலைவர் எல். கோபாலகிருஷ்ணன் மற்றும் யுனைடெட் கல்வி நிறுவனங்களின் தலைவர் சண்முகம் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கிளை அலுவலகத்தை திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக ஹல் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச வேலைவாய்ப்பு அதிகாரி சுமில் மோண்டல், அலிக்ஸ் ராபின்சன் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதிய அலுவலகத்தின் செயல்பாடு குறித்து பழனிவேல் ஓவர்சீஸ் கல்வி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் நடராஜன் பழனிவேல் செய்தியாளர்களிடம் பேசுகையில், வெளிநாடுகளில் கல்வி பயில விரும்பும் மாணவர்களுக்கு பாதுகாப்புடன் உயர்தர கல்வி, சிறந்த தொழில் வாய்ப்புகளை எங்களது நிறுவனம் வழங்கி வருவதாக தெரிவித்தார். America, Britain, Canada, Australia, Abu Dhabi, Germany, France, Austria போன்ற நாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்களில் பல்வேறு துறைகளில் முதுநிலை மற்றும் ஆராய்ச்சி படிப்புகளை மாணவர்கள் தேர்வு செய்து படிப்பதற்கான வாய்ப்புகளை எங்களது நிறுவனம் வழங்கி வருவதாக கூறிய அவர், இதில் கல்வி உதவித்தொகை தொடர்பான சேவைகளும் எங்களது நிறுவனமே செய்து தருவதாக தெரிவித்தார்.
மக்களே, ஆக்சுவலி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராட் எஜுகேஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான சர்வீசஸ் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆக்சுவலி எங்களோட பிரான்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல், தஞ்சாவூர், மதுரை, அண்ட் then இது ஃபோர்த் பிரான்ச்சாக வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் கிராண்ட் ஓப்பனிங்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ எங்களோட ப்ரையாரிட்டி என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா யூஜி பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராட்ல எந்த கண்ட்ரியில் நீங்கள் எந்த கண்ட்ரியில் படிக்கணும்னாலும் சரி, இல்லை என்ன கோர்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணணும்னாலும் சரி, அதுக்கான கரெக்டான சொல்யூஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறது தான் எங்களோட priority work. Thank you Palanivel Overseas.
So we are providing for UK, Australia, New Zealand, Canada இந்த மாதிரி டாப் கண்ட்ரீசஸில், டாப் யூனிவர்சிட்டிஸில் நம்ம அட்மிஷன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணி தரோம். ப்ளஸ் இனிஷியல் நீங்கள் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுலேருந்து எண்ட் ஆஃப் ஃப்ளை அக்கமடேஷன்ஸ் வரைக்கும் A to Z solutions வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்டாப் சொல்யூஷனாக ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் இங்கே யூஜி பிஜி கம்ப்ளீட் பண்ணிட்டு ஃபர்தராக உங்களுக்கு வந்து கரெக்டான ஜாப் ஃபைண்ட் பண்ண முடியலனாலும் ஃபர்தராக நீங்கள் வந்து அப்ராடில் போயிட்டு நீங்கள் லைக் பண்ணுற கோர்ஸில் உங்களோட ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஃபர்தராக நீங்கள் வந்து பர் இயருக்கு 3 லேக்ஸ்லேருந்து 5 லேக்ஸ் வரைக்கும், சாரி பர் மந்த்துக்கு 3 லேக்ஸ்லேருந்து 5 லேக்ஸ் வரைக்கும் ஏர்ன் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ இதை பற்றி மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஃபுல் கைடன்ஸ் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா up to 7,000 pounds, actually 7 லட்ச ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸ்காலர்ஷிப்ஸும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், டிபெண்ட் ஆன் எலிஜிபிலிட்டி. ஆக்சுவலி நம்மளோட நியூ பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி மில்ஸ்க்கு ஆப்போசிட், லட்சுமி மில்ஸ் நியர்ல ஜோன் ஹோட்டலுக்கு நியர்ல நம்மளோட தேர்ட் ஃப்ளோர்ல நம்மளோட ஆஃபீஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நியர்.